அதே மாதிரி ஓம் சக்தி போறவங்க போல பஸ்ஸுக்கு முன்னாடி முடி கமக்கம் வச்சு தூக்குறேன்.
என்ன வைக்க? நீ குடிக்கல, அவன் குடிக்கிற, யாராவது ஒரு ஆள்.
அது அடுக்குது. ஏய், போடி, மறுபடியும் கருப்பு மாட்டே. ஓடி, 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 கொலா போடு, கொலா போடு. ஏய்.
ம், பிளாக் வாங்கி தரேன்டா, வெயிட் பண்றேன், வாங்கி தரேன்.
டீ ஷர்ட்டா? ஆமாடா, எதுக்குடா? முடிஞ்சளவு ஓடு, அவ்வளவுதான். எல்லாம் போயிருந்தானே, ஓடல, ஓடிடல.
எங்க ஊரே இன்னைக்கு வந்து இங்க பழனியில தான் இருக்கும். கை கால் அடிச்சிட்டு.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
முருகனுக்கு.
ஆ?
ஏய், அங்க போயிட்டு வா வா. ஏய் மதுரை, எங்க அம்மாச்சி? அம்மாச்சி எங்க?
போன தடவை இதே வாக்கிங் இதே தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்டா? உங்களுக்கு வந்து டாய்ஸ் வாங்க வந்தோம்.
வளரவே இல்லை. எதுக்கு டென்னிஸ் போட்டு உனக்கு? இங்க இருக்கு லட்சுமி.
அந்த கடையில் வாளி இருக்கு. பஞ்சாமிர்தம் வாங்குறதுக்கு வாளி வாங்கிட்டு இதுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். வேற என்ன கலர் இருக்கு?
பண்ணியாச்சு, செக்அப் பண்ணியாச்சு.
டேமேஜ் எதுவும் இல்லாம?
ஒன்றும் டேமேஜ் இல்லை.
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த ஃபேனு.
எதுக்கு பாரு? ஏ அப்பா வை.
எதுக்குப்பா தேவையில்லாதது?
ஆ வா உடனே.
சூப்பர்மா. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அம்மா அம்மா எனக்கு பேட்டரி வாங்கணும், வாங்க வாங்கணும்.
ஊர்ல போய் வாங்கிக்குவோம்.
இப்பதானே வந்து அந்த மடந்தே நாங்க லேட்டா வந்தோம்.
ஜிபேல சுத்தமா காசு இல்ல. ஜிபேல காசு இல்ல.
ஏய்.
ஜிபேல காசு நானும் வருஷம் தான் வந்துருக்கேன். கிடைச்சா போட்டு
போலாமா?
என்ன வேணும் உனக்கு? இல்ல அப்பா உனக்கு என்ன வாங்கி தரேன் கேப்பா.
ஏய், இந்த ரூம் வந்து நாங்க வந்து பிடிச்சிருக்கோம். இந்த ரூம்ல தான் ஸ்டே பண்ண போறோம். சரி ஓகே, தூங்கலாமாப்பா? காலைல இங்க பாரு, 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி பார்க்க 4-5 மணிக்கெல்லாம் மலை ஏறி ஏறிடணுமா.
ஏய் என்ன கார்ல போ.
அதனால சீக்கிரம் தூங்குங்கப்பா. டைம் ஆயிரும், எல்லாரும் கிளம்பிடுவாங்க. ஊரே கிளம்பிடும். அப்புறம் நம்ம மட்டும் டைம் லேட்டா போறதா?
பூ வேணும்.
இப்போ டைம் 4 o'clock ஆகுது. சாமி பார்க்க கிளம்பிட்டோம்.
பூவு
நான் பூ வாங்குவேன்.
எல்லாம் ஓட்டு.
<laughs>
ம் எல்லாமே
நான் எழுச்சி. அது என்னமா குட்டி வலி மாதிரி இருக்கு.
கிருஷ்ணாலாம் அப்பயே போயிட்டியாங்க.
இல்ல இல்ல இல்லையா?
அப்பா அப்பா இது நீ போட
ஆ
எப்பயுமே அப்படிதானப்பா படியில ஏறுவான்.
படிக்க முடியும்.
ஆமா.
ஏல.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என்ன லாக்கிறது?
அம்மா அரோகரா கோயில்.
சாமி கும்பிட்டு கீழே இறங்கியாச்சு. நெக்ஸ்ட் ரூமுக்கு போவோம். ராஜன் இருக்கு. எடுக்கணும்பா கண்டிப்பா. அது அவ்வளவுதானா?
ஆமா. ஏய் வாங்கி தெரியல. சரி வா. ஆ
நைட்டு தானே விளையாட்டு ஜாமான் நிறைய வாங்கினேன். என்ன
சரிம்மா, சரி வாங்கி விடு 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 வாங்கி. பஞ்சமா கொண்டு வந்துருவாங்க லட்சுமி.
வாங்கி வச்சாச்சு நைட்டு.
நைட்டு விட்டுட்டாங்களா?
மாமா வாங்கிட்டு வந்துச்சு.
பையன் எங்க போனாமா மஞ்ச பையன்?
வேணாம் வாங்க.
அப்படி போட்டி போடாதப்பா.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். சாமியெல்லாம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வேனில் கிளம்புறதான். நம்ம கொண்டு வந்து லெமன் சோறு அப்படியே இருக்குது, பெரியம்மாவோட புளிச்சோறு. இப்போ கொடை ரோட்டுக்கிட்ட இருக்கோம். இங்கெல்லாம் பழங்கள் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறதான். பழங்கள் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும்.
அம்மா ஒரு கிலோ தான்ப்பா 100 ரூபா, 2 கிலோவா 100 ரூபா சொன்னேன்.
இன்னைக்கு வந்து எங்கள் மாமா மகளுக்கு சீர் கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி பழங்கள்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போனதும் பொங்கல் சீர் கொடுக்குறதான் வேலை.
எவ்வளவு வருவாரா? சரி, நான் வாங்குறேன்னு பசா
எனக்கு எலுமிச்சை பழம் போட்டீங்களா? ஸ்ட்ராபெரி ஒன்று வைங்க, ஆரஞ்சு ஒரு கிலோ, கிரேப்ஸ்.
அவ்வளவுதானே?
எனக்கு வேண்டாம் லேட்டா வரைக்கும் வேணாம்னு சொல்ல போறேன். நான் இறங்குறேன் வண்டி வர.
பாப்பா ரைட்டு இல்ல. 10 ரூபா இல்ல. ஏய் அடி வாங்க. ஓய் வாங்க. கடையில சொன்னா
கத்திக்கை தொண்டே கட்டி போச்சுங்க. இங்கதாங்க கரும்பு கம்மியா இருக்கும்.
பரவாயில்ல.
ஏ அப்ப 300 ரூபான்னு கேளு. மாமா மாமா.